சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தை, உன் வாழ்க்கையில் நீ தோற்றிருக்கும் கவலையை விட உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய கவலை ஒன்று இருக்கிறது. என்ன தெரியுமா? இவ்வளவு செய்தோம், எவ்வளவு வழிபாடுகள் செய்கிறோம், ஆனால் எந்த முறையில் எந்த தெய்வமும் நமக்கு உதவி செய்யவில்லை. இது நம் வாழ்க்கையில் தோற்று போனதை விட மிகப்பெரிய வலியை தருகிறது என்று நீ சொல்கின்றாய். என்னுடைய குழந்தையே, உன்னுடைய ஆதங்கமும் மனக்குமுறலும் எனக்கு நன்றாக தெரிகிறது. நானும் உன்னுடைய நிலைமையில் தான் இருக்கின்றேன். என்ன செய்வது என்று புரியாமல் உன்னுடைய வாழ்க்கையில் நீ இப்பொழுது மிகப்பெரிய சித்திரவாதையில் இருந்து கொண்டிருக்கின்றாய். என்ன செய்ய போகிறோம், அடுத்த கட்டம் நம் வாழ்க்கை என்ன நடக்கும், இதை அனைத்தையும் நீ யோசித்துக் கொண்டிருக்கின்றாய். நீ எதை அடைய வேண்டும் என்பது உனக்கு தெரியும். உன்னுடைய இலக்கு எதுவென்பது உனக்கு தெரியும். அதுபோல் உனக்கும் எனக்கும் உன்னை எப்படி வழிநடத்த வேண்டும் என்பதும் எனக்கு தெரியும். ஆனால் நீ கேட்கும் ஒவ்வொரு கேள்விகளுக்கும் பதில் சொல்ல முடியாத நிலைமையில்தான் நான் இருக்கின்றேன். நீ கேட்கும் அனைத்து கேள்விகளுக்கும் நியாயமாகத்தான் உள்ளது. ஆனால் நான் தான் காலதாமதமாக்கி கொண்டிருக்கின்றேன். என்னுடைய குழந்தையே, உன்னுடைய அனைத்து வேண்டுதல்களுக்கும் பதில் கிடைக்கும். பதில் கிடைக்காமல் போகவே போகாது. தெய்வத்தை வணங்கினால் அது நிச்சயமாக பதில் சொல்லும். ஆனால் சீக்கிரத்தில் ஒரு மனிதனுடைய தைரியத்தை விட எந்த இலக்கும் பெரிதல்ல. நீ மேலும் மேலும் உன்னுடைய தைரியத்தை இன்னும் வலிமையாக, உன்னுடையதாக முயற்சியை இன்னும் அதிகமாக, உன்னுடைய ஆசைகளை இன்னும் எந்த தேவையோ அதன் மீது மட்டும் வை. எல்லாவற்றுக்கும் மேலும் உன்னுடைய ஆசைகளை வைக்காதே. நீ செய்யும் தப்பு இது ஒன்றுதான். என்ன தெரியுமா? ஒன்று சரியில்லை, ஒன்று நமக்கு நல்ல விஷயங்களை தரவில்லை என்றால் எடுத்த உடனேயே அடுத்த கட்டத்திற்கு நகர்ந்து விடுகிறது. எதை செய்வது என்று தெரியாமல் முழிக்கின்றான். இதுதான் நீ செய்யும் மிகப்பெரிய தப்பு. ஒரு செயல் உனக்கு பிடித்துதானே இறங்குகின்றாய். அதில் 1000 தோல்விகள் வந்தாலும் நீ அடுத்த கட்டத்திற்கு அந்த விஷயத்தில்தான் நீ நகர வேண்டுமே தவிர இது உனக்கு கஷ்டத்தை தருகிறது என்பதற்காக இதை விட்டு நீ நகரக்கூடாது. ஒன்றை புரிந்து கொள், நீ வழங்கும் தெய்வம் எந்த நொடியும் உனக்கு வீணாகாது. நீ செய்யும் பிரார்த்தனைகளும் நீ செய்யும் எல்லா விஷயங்களும் அந்த தெய்வத்திற்கு தெரியும். ஆனால் நீ தெய்வத்திற்கு செய்வது வீணாகி போய்விட்டது என்று நினைக்காதே. நீ செய்யும் அனைத்து நல்லதுக்கும் உனக்கு திரும்ப வரும். நான் செய்து தருகின்றேன், கவலைப்படாதே. எல்லாம் மாறக்கூடிய விஷயங்கள் மாறும். உன்னுடைய நிரந்தரமான சந்தோஷமும் உன்னுடைய வேலைகளில் முன்னேற்றமும் நிச்சயமாக கிடைக்கும். தைரியமாக இரு. எப்பொழுதும் உன் கூடவே நான் இருக்கின்றேன். Om Sairam. நன்றி, வணக்கம்.